ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ranjani Sundarapandian. திருச்செந்தூர் சண்முகப் பெருமான் என்றாலே நமக்குள் பக்தி பரவசம் வந்துவிடும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விசேஷ தினங்களில் வந்து சுவாமியை தரிசித்து செல்கின்றனர். இதைத் தொடர்ந்து நாளைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. அதையொட்டி சண்முகப்பெருமான் செய்த லீலையை பார்க்கலாமா? டச்சுக்காரர்கள் தமிழகத்தில் கொள்ளையடித்து கடல் மார்க்கமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது திருச்செந்தூரில் உள்ள சண்முகர் சிலையையும் தூக்கி சென்றனர். அவங்க அதை ஏதோ ஒரு சிலைன்னு நினைச்சிட்டாங்க. அதை உருக்கி தங்கத்தை எடுத்துக்கலான்னு கூட நினைச்சாங்க. ஆனால் அவங்களால ஒரு அடி கூட நகரவே முடியலை. கடும் புயல், காற்று, மழை, என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. என்னமோ ஆயிடுச்சு. அவங்களுக்கு உயிர் பயம் கூட வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல. திகச்சு போய் நிற்கிறாங்க. அப்போதான் அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற சண்முகர் சிலைதான்னு சொல்கிறாங்க. அது இருக்கிற வரைக்கும் நம்மால் எல்லையை தாண்டவே முடியாதுன்னு கூட சொன்ன உடனேயே டச்சுக்காரர்கள் பயந்துட்டாங்க. பயந்து சண்முகர் சிலை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கடல்லையே தூக்கி வீசிடுறாங்க. அந்த சமயத்தில் கோயிலில் வந்து பார்க்குறாங்க, சிலையை காணோம், சண்முகர் சிலையை காணோம். அவர் இல்லாமல் கோயில் எப்படி இருக்கும்? கடைசியில் வேறு ஒரு சண்முகர் சிலையே செஞ்சிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. அப்போதான் வடமலை பிள்ளையின் கனவில் முருகப்பெருமான் தோன்றாரு. கடலில் தானே நான் இருக்கிறேன், இன்னொரு சிலை எதுக்குன்னு கேட்கிறாரு. கடல்ல நான் எங்கேன்னு தேடுவேன்னு கேட்கிறாரு வடமலையான் பிள்ளை. அதற்கு முருகப்பெருமான், கடலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை மிதக்க விடு, வானில் கருடன் வட்டமிடுவான், அங்கு வந்து என்னை தேடிப்பார் அப்படின்னு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சார். நான் உன் கைகளில் கிடைப்பேன் என்று சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. அதே போல வடமலையான் பிள்ளையும் ஆட்களை கூட்டிட்டு அந்த கடலுக்கு போய் மூழ்கி கடல்ல மூழ்கி தேடி எடுத்துடுறாங்க. இன்று நாம் வணங்குறோம்ல சண்முகர், திருச்செந்தூர் சண்முகர், அவர் அப்படியே கோவிலில் மட்டும் இல்லை, கடல் வரைக்கும் உலா வந்துட்டு என் பக்தர்களை நான் பார்க்கணும் அப்படின்னு என்னோட இடத்துல வையின்னு சொல்லி தன்னோட இடத்துக்கே திரும்ப வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய தெய்வம்னா இந்த சண்முகர் தான். இந்த தெய்வத்துக்கு எவ்வளோ ஒரு சக்தின்னு பார்த்துக்கோங்க. இந்த முருகப்பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.